மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் உரையாற்றுகிற போது ஆடிட்டர் ரமேஷ் தொடர்பான கொலை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அந்த கொலை என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. அது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதே போல காஷ்மீர் மாதிரி நடக்கக்கூடாது என்றும் இங்கே பேசியிருக்கிறார். அது மாதிரி நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடைபெறவே நடைபெறாது என்பதை உறுதியுடன் தெரிவித்துக்கிறேன். காஷ்மீர் சம்பவத்தில் கூட நாங்கள் பேசும்போது ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு குறைபாடு பற்றி இதுவரை நாங்கள் பேசல. நான் தெளிவாகவே அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நான் தெரிவித்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் காஷ்மீர் தொடர்பு பிரச்சனை பொறுத்தவரையில தமிழ்நாடு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்றுதான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதவாதம் உள்ளே நுழைய முடியாது, முடியாது, முடியாது என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி.கே.
ஒப்பிடுதல் செய்ய வேண்டும் என்று பேசினார் வானதி சீனிவாசன் அவர்கள். அதற்காக நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாராட்டுக்கு நன்றி. இந்த ஆட்சிக்கு அதே நேரத்தில் இந்த ஆட்சிக்கு ஒன்றிய அரசினுடைய நிதி வராமல் இருக்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். இது டெவலப் ஆகி இன்னும் கொண்டு அதனோட நேஷனல் அளவுக்கு நாங்கள் ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் இன்னும் பல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து உங்கள் தலைமையிடம் சொல்லி அந்த நிதியை பெற்றுத் தருவதற்கான அந்த குரலை கொடுக்க வேண்டும் என்று நான் மன்றத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு
பதிலுரை முழுமையாக இருக்கிறது. இருந்தாலும் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் ஆதாரம் இல்லாத வகையிலே இங்கே பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டுகள் சொல்லுகிற காரணத்தால் சில விளக்கங்களை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவரது ஆட்சியின் சாதனைகள் சிலவற்றை சொன்னார், தலைப்புச் செய்திகளாக சொன்னார். அதே மாதிரி இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியினுடைய அந்த நிலைமைகளையும் தலைப்புச் செய்திகளாக சொல்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை கேட்டால் அவரது ஆட்சியில் பட்ட வேதனைகளை கண்ணீருடன் புலம்புவார்கள். பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாட்சியே சாட்சி, துயரங்களை கொடுக்கக்கூடிய ஆட்சிக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடே சாட்சி, சாமானிய மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சிக்கு சாத்தான்குளமே சாட்சி, அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி. தமிழ்நாட்டை புலம்பு வைத்துதான் அதிமுக ஆட்சியினுடைய சாதனை. எங்கும் எதிலும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் என ஊழலிலே திணித்து அந்த ஊழல் வழக்குகளிலிருந்து தற்காத்துக் கொள்ள தமிழ்நாட்டின் உரிமைகள் எல்லாம் அடகு வைத்தவர்கள் யார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்னொரு புள்ளி விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எதிர்க்கட்சி தலைவர் தலைமையிலான ஆட்சி நடைபெற்றதை விட தற்போது திமுக ஆட்சியினுடைய இந்த 4 ஆண்டுகள்ல குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. கொலை கொள்ளெல்லாம் சொன்னார்ல, அதுக்கு புள்ளி விவரம் சொல்றான். கடந்த 12 ஆண்டுகள்ல 2024ஆம் ஆண்டுல தான் கொலை சம்பவங்கள் குறைவா நடந்திருக்கு. இன்னும் சொல்லணும்னா கடந்த 4 ஆண்டுகளாகவே ஒவ்வொரு ஆண்டும் கொலைகள் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. கொலை குற்ற விகிதம் 1 லட்சம் மக்களுக்கு தேசிய சராசரி 2.2 என்றால் தமிழ்நாட்டில் அது 1.1 குறைஞ்சிருக்கு. அதிமுக ஆட்சியில அதிகபட்சமா தடுப்பு காவல்ல வைக்கப்பட்ட ரவுடிகள் 1929 பேர் என்றால் திமுக ஆட்சியில கடந்த ஆண்டில் அதிகபட்சமா 3645 ரவுடிகள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. ஏ மற்றும் ஏ பிளஸ் ரவுடிகள் எண்ணிக்கை 50 விழுக்காடா குறைக்கப்பட்டிருக்கு. காவல் நிலைய மரணங்கள் அடியோடு குறைக்கப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் ஆட்சி காலத்துல நடந்த காவல் மரணங்கள் 15. அதுல சாத்தான்குள காவல் நிலைய மரணத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. ஆனா அதிமுக ஆட்சியில 4 ஆண்டுகள்ல இது 3ஆக குறைக்கப்பட்டு, ஆனா மன்னிக்கணும், ஆனா திமுக ஆட்சியில 4 ஆண்டுகள்ல இது 3ஆக குறைக்கப்பட்டு 2022 ஒரு காவல் நிலைய மரணம் கூட இல்லைங்கிற நிலையை நாம ஏற்படுத்தி இருக்கோம். எதிர்க்கட்சி தலைவருடைய ஆட்சி காலத்துல 4 ஆண்டுகள்ல 14,174 பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டாங்க. ஆனா திமுக ஆட்சியில 4 ஆண்டுல 15,899 பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஆகவே கொலை கொள்ளை நடக்க விட்டு ரவுடிகள் நடமாட்டத்தை தாராளமாக்கிய ஒரு ஆட்சியை நடத்தினாங்க அவங்க. சட்ட ஒழுங்கையும் பொது அமைதியை சிறப்பாக வச்சிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பார்த்து குறை சொல்வது இந்த ஆண்டினுடைய சிறந்த நகைச்சுவை என நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு குற்ற வழக்கை சிறப்பா நடத்துறதுக்கான அடையாளம் அதுல எவ்வளவு விரைவா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுது அதுதான். நீதியை பெற்றுத்தர வழக்கு பதிஞ்சா மட்டும் போதாது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதும் முக்கியம். எனவே நான் குறிப்பிட விரும்புவது, அந்த வகையில பார்த்தா எந்த வழக்கா இருந்தாலும் உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தி விரைவா சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ற அரசா இந்த அரசுக்கு கொலை, ஆதாய கொலை ஆகிய வழக்குகளில் 95.2 விழுக்காடு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. கொள்ளை வழக்குகளில் 98.4 விழுக்காடு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. எனவே திமுக ஆட்சியினுடைய சட்டம் ஒழுங்கை பற்றி பேச அதிமுகவுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஆட்சியில், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் ஆட்சியில் இருந்த 4 ஆண்டுகளில் 747 காவல் நிலையங்கள் மட்டுமே வைக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில 831 காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவப்பட்டன.
கடந்த ஆட்சியில் மாநிலம் முழுவதும் 1,41,729 கேமராக்கள் வைக்கப்பட்டது என்றால், இப்போது திராவிட மாடல் அரசு ஆட்சியிலே 1,87,713 கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி கண்காணிப்பு கேமராக்களின் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகரிப்பது, பழுதடைந்த கேமராக்களை மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளுக்காக 45 கோடியே 55 லட்சம் ரூபாய் அளவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மொத்தத்தில் கண்காணிப்பு கேமராக்களை வைத்திருக்கிறோம் என்று கணக்கு காட்டும் முயற்சி அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. ஆனால் திமுக ஆட்சியிலே கண்காணிப்பு கேமராக்களை வைப்பது மட்டுமின்றி அவற்றை முறையாக பராமரித்து குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தும் தீவிர முயற்சிகளை இந்த அரசுதான் எடுத்துள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.